Hi friends, 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலாக ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை சோளத்தில் ரொட்டி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக நம்ம பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் வச்சுக்கிறேங்க. தண்ணி வந்து தேவையான அளவுக்கு அதிகமாகவே நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சர் ஜாரை எடுத்துக்கலாங்க. 1 கப் அளவுக்கு வெள்ளை சோளம் தான் எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு எடுத்தது நாங்கள் ஒரு 4 பேர் சாப்பிட முடிஞ்சதுங்க. இப்போ இதை வந்து ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். என்ன தான் நம்ம வெள்ளைச்சோளத்தில் வீட்டில் நம்ம அரைச்சாலுமே கொஞ்சம் ரவா பதம் இருக்கும், அதுவே போதுமான அளவாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வேறொரு பவுலில் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. வெள்ளைச்சோள மாவு வந்து கோதுமை மாவு மாதிரி மைதா மாவு மாதிரி நம்ம ரொட்டி சுட முடியாதுங்க. அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிஞ்சிட்டு இருக்க தண்ணியை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து வச்சுக்கலாங்க. நம்ம எப்பொழுதுமே பச்சரிசி மாவில் கொழுக்கட்டைக்கு எப்படி நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கிறோமோ அந்த பக்குவத்துக்கு நல்லா வெந்நீரை ஊற்றி நல்லா இது போல் கலந்து வச்சுக்கோங்க. நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம கலந்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ சுடுதண்ணி ஊற்றி தாங்க கண்டிப்பாக பிசையணும். அப்போ தான் நமக்கு இந்த சுடுதண்ணியிலே நமக்கு சோள மாவு நல்லா வெந்து வந்திருக்கும். நல்லா சூடாக இருக்கும்போது பாருங்கள், நல்லா பச்சை தண்ணியை வச்சு கையில் வச்சுட்டு இது போல் நம்ம பிசைஞ்சு கொடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. உருண்டை பிடிச்சிட்டு அதை அப்படியே மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இந்த அளவுக்கு வந்தோன்னே இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சூடெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ சோள ரொட்டி சுடுறதுக்கு உருண்டைகளை பிடிச்சிக்கலாங்க. இந்த சோள ரொட்டி வந்து நம்ம ரொம்ப சாஃப்டாக நம்ம தேய்க்கணுங்க, ரொம்ப விரியாது. நல்லா மெதுவாக நம்ம உருட்டிட்டு நம்ம ஷேப்பாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது போல் எனக்கு 10 உருண்டைகள் கிடச்சிது. நாங்கள் ஒரு 4 பேர் சாப்பிட்டோங்க. ரொம்ப சுவையாக இருந்துச்சு. கண்டிப்பாக எங்கள் பசங்க கூட மீண்டும் இது போல் நீங்கள் செஞ்சு கொடுங்கம்மான்னு எங்கள் பசங்க கேட்டாங்க. கண்டிப்பாக இந்த சோள மாவை வாரத்துக்கு 3 முறை எடுத்துக்கலாங்க. இட்லி தோசைக்கு பதிலாக இதுலேயும் இட்லி, தோசை, பணியாரம், கொழுக்கட்டையெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ரொட்டி செஞ்சு காட்டுறேங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் சோள சோறு, உருண்டை சோறு, சோளத்தில் மோர்கஞ்சி, பணியாரம்லாம் நம்ம சேனலில் இருக்குங்க. அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
இப்போ இந்த சோளத்தில் ரொட்டி தாங்க செஞ்சு கொடுக்குறேன். வரக்கூடிய வீடியோவில் இந்த சோள மாவில் என்னெல்லாம் செய்யலாமோ நான் செஞ்சு காட்டுறேன். கண்டிப்பாக இதை பார்க்கணுன்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு உருண்டை எடுத்து சப்பாத்தி மாதிரி நான் தேய்ச்சிக்கிட்டேங்க. இதை போல் தேய்க்கும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா நமக்கு சப்பாத்தி மாதிரி வராதுங்க. ரொம்ப சாஃப்டாக தேய்ச்சிட்டு நல்லா ஷேப்புக்காக வட்டமான தட்டில் இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது போல் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோன்னா அருமையான சோளமாவு ரொட்டி ரெடி ஆகிடுங்க. இன்றைக்கி நான் வீட்டில் இருக்க சோளத்தை வச்சு தாங்க ரொட்டி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு சோள மாவு கடையில் கிடச்சதுன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சுவையான ரொட்டியாக இருந்துச்சுங்க. சப்பாத்தி சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை வாழ்க்கையில் ஒரு முறை சாப்பிட வேண்டிய உணவு. ஆனால் இதை வாரத்துக்கு 3 நாள் எடுத்துக்கலாம்.
இந்த வெள்ளைச்சோளத்தில் நார்ச்சத்து புரதச்சத்து அதிகமாக இருக்குங்க. இதில் ஒமேகா 3 அமிலம் வந்து அதிகமாக இருக்கிறனால நமக்கு கெட்ட கொழுப்பை குறைச்சி நம்ம ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுருக்க இது ரொம்ப பெரிதும் பயன்படுதுங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லில் இந்த ரொட்டியை சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சுடுதண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிருக்கோம். அதுலேயே நல்லா லைட்டாக நமக்கு வெந்திருக்குங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லில் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துட்டு இதுக்கு உங்களுக்கு என்ன காம்பினேஷன் வேணுமோ சிக்கன் மட்டன் குழம்புக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். சட்னி வெரைட்டிஸுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப சுவையான சத்தான ஆரோக்கியமான சோள ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிடுவீங்க. இனிமேல் நம்மளோட மளிகை ஜாமான் லிஸ்ட்டில் சோளத்தையும் நீங்கள் சேர்த்துக்குவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக இருக்குங்க. இன்றைக்கி நாங்கள் உடுப்பி தக்காளி தொக்கோட தாங்க இந்த சோள ரொட்டியை வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த உடுப்பி தக்காளி தொக்கை லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளைச்சோளத்தில் ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க. ஆனால் அந்த சத்துக்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக என்னால் சொல்ல முடியல. ஆனால் உங்களுக்காக ஆரோக்கியமான சத்தான வெள்ளைச்சோள ரொட்டியை செஞ்சு காட்டியிருக்கேன். இது போல் நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ரொட்டியாக செஞ்சு வச்சிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாட செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுக்குற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.